இப்போ நம்ம வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டிய பகுதி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் வந்து ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்துபடி ஒரு நல்ல வாஸ்து வரைபடத்தினுடைய கூடிய நீங்கள் வந்து ஒரு ஒரு வீடு கட்ட போறீங்க அப்படின்னா, உங்களுடைய பழைய வீடு வந்து நல்லபடியாக இருக்குது அப்படின்னா அந்த பழைய வீடை வந்து நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் சரி பண்ணணும், அல்லது அந்த பழைய வீட்டில இருந்து நீங்கள் வந்து வெளியே வரணும். அந்த பழைய வீட்டை வந்து நீங்கள் வந்து சரி பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து புதிய வீட்டுக்கு வந்து நீங்கள் வந்து வீடு கட்ட போறீங்க அப்படின்னா அந்த பழைய வீட்டில் உள்ள தவறுகள் வந்து உங்கள் வீட்டுக்கு வராது. அல்லது அந்த பழைய வீட்டில் உள்ள என்னென்ன என்னென்ன சரியான பகுதிகள் இருக்கோ அது மட்டும்தான் உங்களுக்கு வரும். அப்போது பழைய வீடை வந்து நீங்கள் உங்களால் சரி பண்ண முடிஞ்சு முடியுது அப்படின்னா நீங்கள் வந்து நிச்சயமாக பழைய வீட்டை வந்து சரி பண்ணணும். அல்லது பழைய வீடு வந்து எங்களுக்கு இல்லை, பழைய வீடு வந்து எங்களுக்கு வந்து உடஞ்சி போச்சு, நாங்கள் வந்து புதுசாக தான் வேற ஒரு இடத்துல வந்து வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து நிச்சயமாக ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்துபடி நீங்கள் வாஸ்து வரைபடம் வாங்கிக்கிட்டு நீங்கள் வந்து வீடு கட்டினீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைங்களும் உங்களுடைய பேர குழந்தைங்களும் செல்வ செழிப்பாக இருப்பாங்க. நல்ல நீண்ட ஆயுளோடி நலமாகவும் வளமாகவும் நிச்சயமாக வருவாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ நம்ம ஊர்களில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு வந்து முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு கடந்தும் திருமணமாகாம இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டினுடைய நான்கு மூலையும் ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்துபடி நீங்க வந்து உச்ச வாசல் வச்சு நான்கு மூலையும் நீங்க வந்து நைன்டி டிகிரி வச்சு நீங்க வந்து நிச்சயமா வந்து அதை வந்து அமைங்க. அமைக்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மூலமா நீங்க வந்து உங்க மகனுக்கோ உங்க மகளுக்கோ சீக்கிரமா உங்களுக்கு வந்து திருமணம் நடக்கும். இல்லை நாங்கள் வாஸ்து நம்ப மாட்டோம், ஜோதிடத்தை மட்டும்தான் நம்புவோம் அப்படின்னா ஜோதிடத்துல வந்து உண்மை நிலையை தெரிஞ்சுக்கலாம், அங்கே என்ன இருக்குது மட்டும் தெரிஞ்சுக்கலாமே தவிர அந்த அந்த ஜோதிட கட்டங்களால உங்களுடைய வாழ்க்கை கட்டத்தை மாற்ற முடியாது. அதே நேரத்துல உங்களுடைய கட்டிடத்தினுடைய கட்டத்தை நீங்க வந்து கட்டிடத்தினுடைய கட்டிடத்தை நீங்க வந்து மாற்றும் பொழுது அந்த உங்க வாழ்க்கை கட்டம் வந்து அதி அற்புதமா மாறும் அப்படின்னு சொல்லி வாஸ்துல மட்டும்தான் அது வந்து நிகழும். வந்து பூர்வீக வீடு வந்து எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு அப்பா வீடு தாத்தா வீடு அது மாதிரி எதுவுமே எங்களுக்கு இல்லை, நாங்கள் வந்து புதுசாக தான் நாங்கள் வந்து வீடு கட்ட போறோம், இடம் மாறி வந்திருக்கோம், புதுசாக வந்து வாஸ்துபடியான ஒரு நல்ல மனை வாங்கணும், நான் வாஸ்துபடியான ஒரு நல்ல வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து விருப்பப்படுறீங்க. ஆனால் வந்து அது வந்து ரொம்ப ரொம்ப நாளாகவே நடக்க மாட்டேங்குது, அது வந்து தள்ளி போயிட்டே இருக்குது. எங்க குழந்தைங்களுக்கு வந்து சீக்கிரமா கல்யாணம் நடக்கணும், குழந்தைங்க வந்து நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி காத்திருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்க வந்து தொடர்ந்து வந்து திருச்செந்தூர் முருகனை வந்து வழிபட்டுட்டு வாங்க. திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நீங்க போங்க. கடல்ல வந்து ஒரு முட்டி அளவு அல்லது ஒரு இடுப்பளவு தண்ணியில வந்து நில்லுங்க, குளிங்க. ஆஹ் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து தண்ணிக்குள்ள இறங்குறதுக்கு பயமா இருக்கு, குளிக்கிறதுக்கு கடல் நீர்ல வந்து நீராடுறதுக்கு பயமா இருக்கு, நீரா நீராடி பழக்கம் இல்லை அப்படின்னா ஒரு ஒரு முட்டி அளவு உள்ள தண் தண்ணிலையாவது நீங்க வந்து ஒரு இருபது நிமிஷம் அல்லது ஒரு முப்பது நிமிஷம் நீங்க வந்து அந்த தண்ணிக்குள்ளே நில்லுங்க. தண்ணிக்குள்ள நின்றுக்கிட்டு கோயில் கோபுரத்தை பாருங்க, வானத்தை பாருங்க, அந்த நிலவை பாருங்க. அந்த நிலவினுடைய நிலவிலிருந்து வரக்கூடிய அந்த வைப்ரேஷன், அந்த பாசிட்டிவ் கதிர்கள் வந்து அந்த தண்ணியில வந்து அலைக்கற்றைகளா இருக்கும் பாருங்க, அந்த வயிறு மாதிரி மின்னுது பாருங்க. இது மாதிரிப்பட்ட அந்த நிகழ்வுகளை வந்து நீங்க வந்து தொடர்ந்து பார்த்துட்டே வரீங்க அப்படின்னா நிச்சயமா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு என்ன அந்த நேரத்துல வந்து உங்களுக்கு வந்து என்ன வேணுமோ அதை மட்டும்தான் நீங்க வந்து பேசணும், அதை மட்டும்தான் நீங்க வந்து கேட்கணும், அதை மட்டும்தான் உங்க மனசுல வந்து நீங்க வந்து வேண்டிக்கணும். மற்றபடி எதெல்லாம் நடக்கக்கூடாதோ, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எனக்கு கஷ்டத்தை போக்கு, எனக்கு வீடு இல்லையே, எனக்கு குழந்தை இல்லையே, எனக்கு பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கலையே, இது மாதிரி தவறுதலாக எந்த ஒரு வார்த்தையும் நீங்கள் வந்து பேசக்கூடாது. அப்போ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, எனக்கு குழந்தை வேணும், எனக்கு குழந்தைக்கு வந்து சீக்கிரம் வந்து கல்யாணம் நடக்கணும், எனக்கு பையனுக்கு வந்து கல்யாணம் நடக்கணும், எனக்கு சீக்கிரம் பேர குழந்தைகள் வந்து பிறக்கணும், என் குழந்தைங்க வந்து நல்ல செல்வ செழிப்பாக இருக்கணும், பிள்ளைங்க வந்து நல்லா படிக்கணும், இது மாதிரி பாசிட்டிவாக என்னெல்லாம் உங்களுக்கு வேணுமோ அதை வந்து பாசிட்டிவாக நீங்கள் வந்து வேண்டுனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து உடனடியாக அந்த முருகன் வந்து தருவார். நல்ல வீடு வேணும்னா அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு வீடு வேணும்னு சொல்லுங்கள். அதை விட்டு எனக்கு வீடு இல்லை அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் எது கேட்குறீங்களோ அதுதான் அந்த முருகன் தருவார். அதனால அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களுக்கு வந்து என்ன வேணுமோ அதை மட்டும் நீங்கள் வந்து வேண்டுனீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து நிச்சயமாக அவர் தருவார். அந்த முருகன் வந்து உங்களுக்கு வந்து மகனாக பிறப்பார், பேர குழந்தையா உங்களுக்கு வந்து அந்த முருகனே வந்து பிறப்பாரு. இப்படி நீங்க வந்து அந்த திருச்செந்தூர் முருகனை வந்து நீங்க வந்து தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகன் முருகனை வந்து வேண்டிட்டு வந்தீங்கன்னா, திருச்செந்தூர் எங்களுக்கு போக முடியல, போகிறதுக்கு வந்து உண்டான சமய சந்தர்ப்பம் ஏற்படலை அப்படின்னா வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டில் வச்சு வீட்டில் வீட்டில் உங்க வீட்டிலேயே அந்த முருகனை வந்து நீங்க வந்து ஒரு ஒரு சாமி படம் வச்சு அந்த முருகனை வந்து நீங்க வந்து தொடர்ந்து வந்து வேண்டிட்டு வாங்க. நிச்சயமா அவரே வந்து வர வைப்பாரு. திருச்செந்தூர் கடல்ல வந்து உங்க கால்களை வந்து நனைய வைப்பாரு, அடுத்த கட்டத்துக்கு போக வைப்பாரு. நம்ம காணொலியை பார்த்துட்டு வர எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுக்கும் உங்க நண்பர்களுக்கோ வீடு கட்டுறதுக்காக வாஸ்து வாஸ்துபடியான ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்துபடியான வரைபடம் தேவைப்படுது அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு வந்து நீங்க தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு வந்து நல்ல நல்ல இன்ஜினியர் வேணும், நல்ல இன்ஜினியர் கிடைக்காம நீங்க வந்து காவல் இருக்கிறீங்க, இல்லை வேணும் தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து என்னுடைய நம்பருக்கு வந்து நீங்க தொடர்பு கொள்ளுங்க. ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து முறைப்படி நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாவே வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்கோம். ஒப்பந்த அடிப்படையில் நம்ம வந்து வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி பிப்ரவரி மாதங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்துபடியான வீடுகள், தனி வீடுகள் மற்றும் அப்பார்ட்மெண்ட் வீடுகள் வந்து நம்ம வந்து கட்டி சேல்ஸ் பண்ண போகிறோம். அதுக்குண்டான உத்தியோக பணிகளும் நம்ம வந்து சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். வீரவேல் வெற்றிவேல் பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.